Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள். இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளை ஆரம்பமாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை 13,116 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். 14,348 பேர் இம்முறை தபால் மூலம் வாக்களிப்பதற்காக விண்ணப்பித்திருந்த போதிலும் 332 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி 13,116 பேர் தபால் மூலம் வாக்களிக்க உள்ளனர். இதற்கென 190 தபால் மூல வாக்களிப்பு நிலையங்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். நாளை மட்டக்களப்பு மாவட்ட செயலகம், தேர்தல் திணைக்களம், போலீஸ் திணைக்களத்தில் கடமை புரியும் உத்தியோகத்தர்கள் வாக்களிக்க உள்ளனர். நாளை மறுதினம் ஏனைய அரச திணைக்களங்களில் கடமை புரிவோர் வாக்களிக்கலாம். இத்தினங்களில் வாக்களிக்காதவர்கள் இம்மாதம் 11ஆம் 12ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் எனவும் தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இன்று காலை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் இவ்வாறு தெரிவித்தார். 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே இது எவ்வாறு இருக்கிறது என்பதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
தபால் மூல வாக்களிப்பானது நாளைய தினம் செப்டம்பர் 4ஆம் தேதி மாவட்ட செயலகம், போலீஸ் நிலையம் மற்றும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்திலும் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் ஏனைய அலுவலகங்களில் நடைபெற இருக்கின்றது. இந்த தேதிகளில் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் 11, 12ஆம் தேதிகளில் மட்டக்களப்பு தேர்தல் ஆணையர் அலுவலகத்தில் வாக்களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தபால் மூலம் வாக்களிப்பதற்காக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்கள் 13,448. அவற்றிலே 332 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. எனவே தபால் மூலம் வாக்களிப்பதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தகுதி பெற்றவர்களின் தொகை 13,116 ஆகும்.
<laughs>
உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற வாகனம் காத்தான்குடி நகர சபைக்குரியது PF 73. அடுத்ததாக திரு எம் வினோத், கணக்காளர், மாவட்ட செயலகம், மட்டக்களப்பு. அத்தாட்சிப்படுத்தும் ஜெயக்குமார், அபிவிருத்தி உத்தியோகத்தர், மாவட்ட செயலகம், கிராய்மடு. திரு ADCS உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய ஜி. அடுத்ததாக திரு KLM Siraj முகவரி. திரு ஆர் ஜூட் ரோமேஸ், போலீஸ் பரிசோதகர், போலீஸ் நிலையம், பிரதேச சபையினுடைய ஜி.